என்னவளே அடி என்னவளே, வெண்ணிலவே உன்னை தூங்கவை.
இப்போ மட்டும் எப்படி இவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியும்? இதை நான் சும்மாவே விட மாட்டேன். இதை கெடுத்து விடாமல் நான் விடவே மாட்டேன். இவர் எதுக்கு என் பின்னாடியே சுற்றி சுற்றி வராருன்னே தெரிய மாட்டேங்குது. எதுவும் இல்லாமல் வர மாட்டார். ஒருவேளை அக்கா கீது நம்ம பின்னாடி நிற்கிறாளோ? அதானே பார்த்தேன், இவ வந்து நிற்கிறதுனால இவளை கடுப்பேற்றுறதுக்கு நம்ம பக்கத்தில் வந்து உரசிக்கிட்டு நிற்கிறாரு. இல்லைன்னா சும்மா வந்து நிற்பாரா? எல்லாம் என் தலையெழுத்து. என் புருஷன் என்கிட்ட வந்து பேசுறதுக்கு கூட இவ்வளோ தயங்கிட்டு இருக்காரு. எப்படி தானே இவரை வச்சுட்டு, ஐயோ கடவுளே. ஆமாம், இப்போ எதுக்கு என் பக்கத்தில் வந்து நிற்கிறீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, சும்மா தான் வந்து நிற்கிறேன். ஏன் எனக்கு எந்த உரிமையிலேயே உன் பக்கத்தில் வந்து நிற்கிறதுக்கு? அதுக்கு கூட யார்கிட்டயாவது பெர்மிஷன் வாங்கணுமோ?
நீங்கள் பர்மிஷன் வாங்கணும்னு யார் சொன்னா? பர்மிஷன்லாம் ஒன்றும் வாங்க தேவையில்லை. பட் இருந்தாலும் ஏன் பக்கத்தில் வந்து நிற்க மாட்டீங்க, அது இதுன்னு 1008 கண்டிஷன் சொல்வீங்களே, அதுக்காக கேட்டேன்.
இங்கே பாரு, இந்த நிமிஷத்துலேருந்து நான் என் விருப்பப்படி தான் உன் கூட இருக்க போகிறேன். நீ அனாவசியமாக அது இது இது பேசிகிட்டு இருக்காத, சரியா?
உங்களுக்கு மட்டும் எல்லா விருப்பமும் இருந்தால் பத்தாது. நானும் மனுஷி தான், எனக்கு உணர்வு இருக்குது. அதனால் ஏன் விருப்பப்படியே இருக்கணும். தேவையில்லாத பேசிகிட்டு இருக்காதீங்க.
என்ன ஆச்சு வினிதா? நானே மனசு மாதிரி வரும்போது நீ இப்படி பண்ற.
இங்கே பாருங்கள், நீங்கள் என்னை பிடிச்சிருந்து எனக்காக என் பின்னாடி வந்தால் சந்தோஷம். எனக்காக என்கிட்ட சந்தோஷமாக சிரித்து பேசினா பரவாயில்ல. ஆனால் நீங்கள் என் அக்காவுக்காக, என் அக்கா பார்க்கணும், எங்கள் அக்காவை கடுப்பேற்றணுங்கிறதுக்காக நீங்கள் பொய்யா பேசுகிறீங்க. இந்த பொய்யான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நான் தயாராக இல்லை. என்னைக்கு என்னை மனசார ஈர்த்துக்கணும்னு உங்களுக்கு தோணுதோ அன்னைக்கு என் பக்கத்தில் வாங்க, என் பின்னாடி வாங்க, என்கிட்ட பேசுங்க. ஆனால் தேவையில்லாமல் அடுத்தவங்களை கடுப்பேற்றுறதுக்காக என்கிட்ட வர வேலை வச்சுக்காதீங்க. எனக்கு அது பிடிக்காது.
என்ன இவ பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டா?
உங்களுக்குன்னு சில காயம் பட்டாதானே புரியும். எல்லா காயத்தையும் எனக்கு தானே தரீங்க. அதனால தான் உங்களுக்கு ஒன்றும் புரியறதில்ல. நான் போகிறேன்.
ப்ளீஸ் வினிதா, எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணு.
என்ன இவங்கெல்லாம் மட்டும் கொஞ்சிக்கிறாங்க, 4 பேர் சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் இந்த அரவிந்த் என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறான். அவன் அஞ்சலி கூட அப்படி இருக்கான் இப்படி இருக்கான். எல்லாம் என் தலை இழுத்து. பணம் பதவிக்காக ஆசைப்பட்டனே தவிர மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மாப்பிள்ளை இருக்கணும்னு நினைக்காம போயிட்டேனே. எல்லாத்துக்குமே நல்லா தான் இருக்குது. இந்த சக்தி ஃபஸ்ட்டு அனிதா தான் வேணும் அனிதா தான் வேணும்னா இப்போ என்னத்தை கண்டுட்டான்னு வினிதா பின்னாடி சுற்றிட்டு இருக்கான்னு தெரியலையே. நான் தான் முட்டாள், எல்லாத்துலேயும் ஏமாந்துட்டேன். இப்போ நான் கட்டிட்டு பணம் மட்டும்தான் கிடைக்கும்னு நினச்சேன். இப்போ பணமும் கிடைக்க போகிறதில்ல, என்னோடய வாழ்க்கையும் அமைய போகிறதில்ல. எல்லாமே மாறி போச்சு. இனி நான் சும்மா இருக்க மாட்டேன். என்னோட பழைய வாழ்க்கை எனக்கு வேணும். அதுக்கு நான் வினிதாவை.
ஏய் வினிதா, ஆரம்பத்துலேருந்து நீ தாண்டி எனக்கு எல்லாமே பெரிய பிரச்சனை பண்ணிகிட்ருக்கேன். உன்னால தான் என் வாழ்க்கையை தடமாறிடுச்சு. உனக்கு மட்டும் மாப்பிள்ளை பார்க்காம இருந்திருந்தா நான் இந்நேரம் சக்தியை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருந்திருப்பேன். அரவிந்தை பார்த்து மனசு தடுமாறி அவனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு ச்சே, என் வாழ்க்கையில் எதுவுமே எனக்கு கிடைக்காம போயிடுச்சு. எல்லாமே உனக்கு தான் கிடைக்குது. குருட்டு வசமாக கிடைச்சாலும் உனக்கு எல்லாமே சந்தோஷமாக கிடைக்குதுல்ல. இதை நான் அனுமதிக்கவே மாட்டேன்டி, அனுமதிக்கவே மாட்டேன். உன்னை பழி வாங்காமல் விட மாட்டேன்டி.
ப்ளீஸ் வினிதா, ஏன் வினிதா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க?
பின்ன காலையிலேருந்து என்ன நடந்துச்சுக்குன்னு எனக்கு தெரியாதா? சாப்பிட உட்காந்ததுலேருந்து அவளை பழி வாங்கணும், இவளை பழி வாங்கணும், அவளை கடுப்பேற்றணும், இவளை கடுப்பேற்றணும்னு பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, இதெல்லாம் மட்டும் சரியா உங்களுக்கு?
சரி சாரி, மன்னிச்சிடு, என் தப்பை நான் உணர்ந்துட்டேன்.
நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னு என்னாலலாம் நம்ப முடியாது. நீங்கள் யார், எப்பேற்பட்டவர்னு எனக்கு தெரியும். நான் அங்கே வந்து தங்குறதுக்கு உங்கள் பொண்டாட்டியை கட்டிட்டு வந்த என்ன என்கிட்டயே வாடகை கேட்டுட்டீங்கல்ல, அப்பேற்பட்ட ஆளு தானே நீங்கள். உங்களை போய் எப்படி நம்ப முடியும்? உங்ககிட்ட மனசாட்சியெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா?
சோ இவகிட்ட என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. அனிதாவை கடுப்பேற்றலான்னு பார்த்தா இவ ரொம்ப ஓவரா பண்ணுறாளே. நம்ம பிளானை கண்டுபிடிச்சிட்டாலோ?
என்ன உங்கள் பிளானை கண்டுபிடிச்சிட்டேன்னு திரு திருன்னு முழிக்கிறீங்களா? உங்களை பற்றி எனக்கு தெரியாது.
ஆமாம், என்னை பற்றி அப்படியே A to Z தெரிஞ்சிடும் உனக்கு. போடி.
இங்கே பாருங்கள், நீங்கள் போடின்னு சொல்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. எப்படி இருந்தாலும் நீங்கள் என்னை விட்டு பிரிய தானே போகிறீங்க. நீங்கள் எதுக்கு எல்லாம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறீங்க? நீங்கள் டி சொன்னால் நான் நான் சொல்லுவேன்.
இங்கே சொல்லு பார்க்கலாம், சொல்லுடி.
வேண்டாண்டா போடாங்க சக்தி.
ஏய் என்னடி போடான்னு சொல்கிற கட்டின புருஷனை?
நீங்கள் ஒன்றும் எனக்கு புருஷன் கிடையாது. சும்மா தாலி கட்டிட்டா புருஷன் ஆயிட முடியுமான்னு நீங்கள் தானே கேட்டீங்க. நான் உங்கள் வீட்டோட பேயிங் கெஸ்ட், அவ்வளோதான். அதுக்கு மேலே உங்களுக்கு எனக்கும் எதுவும் இல்லை. கெஸ்ட்டை வரவங்க வாங்கன்னு கூப்பிடுவாங்க, பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. பக்கத்தில் வேலை செய்கிறவங்கள பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. அப்படி இருக்கும்போது நான் ஏன் உங்களை பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது? நீங்கள் என்ன என் புருஷனா?
கால நேரம் பார்த்து பழி வாங்குறாளே, இவளை சும்மாவே விட முடியாது இவள.
சரி, எனக்கு வேலை இருக்குது, நான் போகிறேன். எங்கள் அம்மா பாவம் ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பாங்க, நான் போய் ஹெல்ப் பண்ண போகிறேன்.
ஏய் நில்லுடி, ஏய் நில்லு.
நிற்கலாம் முடியாது. நீ சொன்னால் நிற்கிறதுக்கும், வான்னு சொன்னால் வர்றதுக்கும், போன்னு சொன்னால் போகிறதுக்கு நான் ஒன்றும் உங்களோட பொண்டாட்டி கிடையாது. சரியா, நான் வர்றேன்.
இவளுக்கு ஆனாலும் ரொம்ப வாய் கொழுப்பு தாண்டி. இருடி, உன்னை தனியாக சிக்காமிய போயிடுவா, அப்போ வச்சுக்கிறேன்.
என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது? இவ வேற வராளே, இவளை சும்மா விட மாட்டேன். ஏதாவது ஒன்று பண்ணணும். ஐடியா, இவ வீட்டுக்குள்ளே வர்றதுக்குள்ளே ஏதாவது ஒன்று பண்ணணும்.
சொல்ல சொல்ல கேட்காம போறாள்ல. இருடி, உனக்கு வச்சுக்கிறேன்.
<laughs> வினிதா, நீ வந்தோடனே இந்த மேட்டில் காலை வைக்கணும். அதுக்கு கீழே இருக்க குண்டுனால வழுக்கி விழுந்து இடுப்பை உடச்சிக்கணும்டி. அப்போ தான் நான் சந்தோஷமாக இருப்பேன். அந்த கேப்பை பயன்படுத்தி எப்படியாவது நான் சக்தி கிட்ட நெருங்கணும். இதுதான் என் ஆசை.
இந்த வினிதாவை என்னதான் பண்ணுறதுனே தெரியல. எப்பவுமே சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறா. நீ முன்னாடி போனால் நான் வரமாட்டேனாடி. இருடி, பின்னாடி வரேன்.
இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரில, எப்போ பார்த்தாலும் என் பின்னாடியே சுற்றிட்டு இருக்காரு. எல்லாம் இந்த அனிதாக்காக தான். என்னைக்கு தான் திருந்தி வினிதா வினிதான்னு அலைய போறாருன்னு தெரியல. பைத்தியம்.
ஐயோ கால் வழுக்குது, யாராவது ஹெல்ப். ஆ
ஏ வினி இரு.
ஒளிஞ்சு நின்று பார்ப்போம்.
லேசா அழகுல தானா இருக்கிற உன் கூட.
ச்சே, என்ன இது இப்படி ஆயிடுச்சு?
என்னாச்சு? ஏன் என்னாச்சு திடீர்னு விழுந்துட்ட?
என்னன்னு தெரியலைங்க, திடீர்னு வழுக்கிடுச்சு. அதுதான்.
கீழே பார்த்து நடக்கணும், மேலே பார்த்து நடந்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும்.
உங்களை என்ன சொல்கிறதுன்னு தெரியல. எப்படியோ என்னை பிடிச்சிட்டிங்க, அதுக்குன்னு ரொம்ப பேசாதீங்க.
வேண்டான்னு சொன்னீங்கன்னா இப்போ வேணா விட்டுறேன்.
உங்களை என்ன சொல்கிறதுனே தெரியல, விடுங்க ஃபஸ்ட்டு.
நீயே ஒத்துழைக்கலைனாலும் எனக்கு கடவுளாக சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு பத்தியா, அதுதான்.
ஆமாம் ஆமாம், நீங்களும் கடவுளும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்து பென்சிலும் பேனாவும் சாக்லேட் பிஸ்கெட் எல்லாம் மாற்றிக்கிட்டவங்க தானே. நானும் இவங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி பிரிவை ஏற்படுத்தி சக்தி எப்படியாவது அடைஞ்சிடலான்னு முடிவு பண்ணா இது என்னமோ சரிப்பட்டு வராது போல இருக்கே. எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக அமையுது. இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. கிட்ட தான் சொல்லிகிட்டு இருக்கேன், எங்கள் அக்கா இருக்கவங்களுக்காக ரொம்ப நடிக்காதீங்க. சும்மா என்னை ஹக் பண்ண வர்றது, என்னை கட்டி பிடிக்கிறது, கீழே வந்தால் காப்பாற்றுற மாதிரிலாம் ரொம்ப நடிக்காதீங்க. இப்போ என்னை விடுறீங்களா இல்லையா?
விட்டன்னா வச்சுக்கடி கீழே விழுந்துருவ, ஜாக்கிரதை. காப்பாத்தனுக்கு ஒரு thanks கூட சொல்றது இல்லை, சும்மா என்னை குறை சொல்லிட்டு இருக்கா போடி.
ஆமாம் ஆமாம், அப்படியே உயிரை கொடுத்து காப்பாற்றினாங்க. ஏதோ கீழே விழுக போனவளை பிடிச்சிங்க, அவ்வளோதானே.
கீழே கண்ணை திறந்து பாருடி, ஃபுல்லாக கோலி குண்டா உருட்டி வச்சிருக்காங்க. கீழே விழுந்திருந்தேன்னு வச்சுக்கவேன் என்ன ஆயிருக்கும்னு யோசிச்சு பாரு, இடுப்பு உடஞ்சிருக்கும்.
நீங்கள் தானே இதை பண்ணியிருப்பீங்க, வேறு யாருக்கும் இந்த எண்ணம் கிடையாது.
ஆமாம் ஆமாம், எனக்கு அதான் ஆசை, போடி.
போகிறேன் போகிறேன் போங்க. எங்கள் அக்கா எங்கே இருக்காளோ அந்த இடத்துலையே பார்த்து பார்த்து அவளை விருப்பத்திற்காக என்னையும் சேர்த்து விருப்பத்திட்டு இருக்கீங்க. இது நல்லாவே இல்லை, பார்த்துக்கோங்க. இதுக்கு மேலே இங்கே நின்னோம்னா நம்ம பேர் தான் கெடுவோம், நம்ம தப்பிச்சிடலாம்.
என்னாச்சுங்க? என்னாச்சு? ஏதோ சவுண்டு கேட்டுச்சு. அது ஒன்றும் இல்லைங்க, யாரோ கோழி குண்டெல்லாம் வச்சு விளாண்டுருப்பா போல, அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. இவ தெரியாமல் அதில் காலை வச்சுட்டா, வழுக்கி விட்டு இல்லை. அச்சோ, என்னாச்சு வினிதா? உங்கள் கை காலுக்கு இது அடிபட்டுருச்சா? ஒன்னாக்லேயே உங்களுக்கு நல்லா இருக்கீங்களா? ஏதாவது ஆயிடுச்சா சொல்லுங்க வினிதா.
எனக்கு ஒன்றும் ஆகலைங்க, நல்லா தான் இருக்கேன்.
என்னது இது? ஆஹா, இல்லை எதாக இருந்தாலும் சொல்லுங்க. டாக்டர்கிட்ட போகலாமா? நான் கார் எடுத்துகிட்டு வரட்டுமா? ரொம்ப அடிபட்டுருச்சா? எதாக இருந்தாலும் சொல்லுங்க.
இல்லைங்க, ஒன்றும் ஆகலைங்க.
வாங்க, நான் வேணா தூக்கிட்டு போகிறேன், நடக்க முடியாட்டி டாக்டர்கிட்ட போய் பார்த்துட்டு வந்துடலாங்க. ஏதாவது அடிக்கடி பட்டிருக்க போகுது.
இல்லைங்க, சீரியஸாகவே ஒன்றும் இல்லைங்க. அதுக்குள்ளே இவர் என்னை பிடிச்சிட்டாரு.
நீங்கள் பார்த்து வரக்கூடாதா? குழந்தைகள் ஏதாவது விளையாண்டுட்டு போட்டிருப்பாங்க. இப்படி வந்தீங்கன்னா எப்படிங்க? ஏதாவது அடிபட்டு இருந்தால் என்ன பண்ணியிருக்கிறது?
ஒன்றும் ஆயிருக்காது. ஏதாவது அடிபட்டிருந்தா வீட்டில் இருக்கிறவங்க பார்த்துக்குவாங்க. என்ன ஆயிரப்போகுதுங்க?
என்னங்க இப்படி சொல்கிறீங்க? எனக்கு எவ்வளோ கஷ்டமாக போச்சு தெரியுமா? இவளுக்கு அடிபட்டா இவனுக்கு என்ன கஷ்டமாக போச்சு? ஏன் பொண்டாட்டியை பற்றி இவன் எப்படி இப்படி சொல்லலாம்?
ஐயோ ரொம்ப தேங்க்ஸுங்க, உங்கள் அக்கறைக்கு நன்றி. சரி நான் அந்த பக்கம் போகிறேங்க.
அச்சோ வினிதா, வாங்க போகலாம்.
இல்லை பரவாயில்லைங்க மாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
அச்சோ இவன் வேற இருக்கானா? இவன் இருக்கான்னு தெரியாமல் நம்ம பாட்டுக்கு வினிதா கூட ரொம்ப ஓவராக பேசிட்டோமே. இனி இவன் வேற என்ன நினச்சிப்பான்னு தெரில.
ஏன் இவர் திரு திருன்னு முழிக்கிறாரு? இவரை பார்த்து முழிக்கிறதுக்கு என்ன இருக்குது?
என்ன இவன் அனிதா பத்தாதுன்னு வினிதா வேற இவனுக்கு கேட்கும் போல. என் பொண்டாட்டி என்னைக்கே தெரியாமல் கூட்டிகிட்டு போயிடுவான் போல இருக்கு. இவனை விடக்கூடாது, இவனை இப்போவே கட் பண்ணி விடணும். ஹலோ மிஸ்டர், எனக்கு தெரியும் என் பொண்டாட்டியை பார்த்துக்கிறதுக்கு. அவளுக்கு என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்குவேன். நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் போய் உங்கள் காதல் மனைவியை போய் பாருங்கள் போங்க.
ஏன் இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஏய் என்ன எனக்கு என்ன பிரச்சனை? ஒழுங்கு மரியாதையே வா.
எங்கள் அக்காவோட வீட்டுக்காரர்கிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்போ வருவியா மாட்டியா?
நான் எதுக்கு வரணும்?
வான்னு சொன்னால் வா.
பேசாமல் போங்க. இப்போ எதுக்கு கையெல்லாம் பிடிக்கிறீங்க? விடுங்க, வலிக்குது.
வந்தே ஆகணும், வா போகலாம்.
கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிற லெவலுக்கு நான் ஒன்றும் குழந்தை இல்லைன்னு விடுங்க.
இப்படியெல்லாம் சொன்னால் நீ கேட்க மாட்டே. எப்படி கூப்பிட்டு போகணும்னு எனக்கு தெரியும்.
அட என்னை எதுக்கு தூக்குறீங்கன்னு விடுங்க.
பேசாமல் வாய் மூடிட்டு வாடி. நான் என் பொண்டாட்டியை தூக்கிட்டு போகணும், வழியை விடுங்க. என்ன இவன் தினசான கேரக்டராக இருக்கான். போங்க போங்க.
இப்போ எதுக்கு அவர் முன்னாடி என்னை தூக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு வெக்கமாக இருக்கு, விடுங்க கீழே.
பேசாம வா.
அச்சோ விட போகிறீங்களா இல்லையா?
இப்போ எதுக்கு துள்ளிக்கிட்டு இருக்க? பேசாம வரியா இல்லையா?
அச்சோ சக்தி, ஏன் இப்படி என் மானத்தை வாங்குறீங்க?
பேசாம வாடி. இவன் என்ன இவ்வளோ கோவப்பட்டுட்டு போகிறான்? நான் என் வாழ்க்கையில் ஒரு தடவை தான் ஏமாறுவேன் அரவிந்த், மறுபடியும் கிடையாது.
இப்போ எதுக்கு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. முதல்ல விடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன், கேட்கவே மாட்டேங்கிறீங்க.
பேசாமல் போடி. இவன் என்ன இவன் மேலே இவ்வளோ பொசசிவ்னஸாக இருக்கான்? ஆனால் இவ்வளோ பிடிக்கலன்னு வேற சொல்லிட்டு திரியிறான். ஓகே, எப்படியோ ஒன்று அந்த பொண்ணு கூட சந்தோஷமாக வாழ்ந்தா சரி.